தமது தனி சிறப்புமிக்க குரலால் இளையோர்கள் உட்பட பல தரப்பட்ட இசை ரசிகர்களை கவர்ந்த இந்தியாவின் பிரபல பாடகர் பிரதீப் குமார் மலேசியாவில் மீண்டும் ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தவிருக்கிறார். இம்முறை மலேசியாவின் 24 மேற்கத்திய இசை கலைஞர்களுடன் கைகோர்த்து தனது பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியை நடத்த தயாராக இருப்பதாக பிரதீப் குமார் தெரிவித்தார். இந்தியாவை சேர்ந்த பாடகர் ஒருவர் மலேசியாவின் 24 மேற்கத்திய இசை கலைஞர்களோடு இசை நிகழ்ச்சி நடத்துவது இதுவே முதல் முறையாகும். கடந்த 2 ஆண்டுகளில் இந்திய இசை கலைஞர்களுக்கு மலேசியா மிக சிறந்த தளமாக அமைந்திருப்பதை மறுக்க முடியாது என்று பிரதீப் குமார் கூறினார்.
அண்ட் அந்த கான்சர்ட்ல தான் ஐ ரியலைஸ்ட் மலேசியன் ஆடியன்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ முக்கியமான ஒரு ஆடியன்ஸ் உலகத்துக்கு அப்படின்றது நான் ரியலைஸ் பண்ணேன். அண்ட் இன்ஃபேக்ட் தமிழ் மியூசிக்குக்கே I think Malaysia is very very important place. ஏன்னா அப்படி ஒரு வரவேற்பு இருக்குது தமிழ் மியூசிக்கு. And so many artist from here I follow who create music. So Tamil மியூசிக்கு ஒரு ஹெவன் அப்படின்னு சொல்லலாம் மலேசியா. ஸோ
இன்று கோலாலம்பூர் ஜலான் அம்பாங்கில் நடைபெற்ற தமது இசை நிகழ்ச்சி தொடர்பான செய்தியாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட போது பிரதீப் குமார் அவ்வாறு கூறினார். அதேவேளையில் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதமாக சினிமா பாடல்கள் மட்டுமின்றி தாம் எழுதி இசையமைத்த பாடல்களையும் பாடவிருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
மெயினாக நிறைய ஃபிலிம்ஸில் எனக்கு பிடித்த பாடல்கள், ஆடியன்ஸ்க்கும் பிடித்த பாடல்கள், நான் பாடின பாடல்கள் எல்லாமே இருக்குது இதில். அண்டு ரொம்ப ஸ்பெஷலான நிறைய சாங்ஸ் இருக்குது இதில். அது உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இந்த கான்சர்ட் வந்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றதையும் தாண்டி எங்களுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட்டை தான் நாங்கள் இங்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம்.
இசைக்குழுவினரின் படைப்புகளும் மேடை அமைப்பு, ஒலி மற்றும் ஒளி அமைப்பு அனைத்தும் வித்தியாசமான முறையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக பிரதீப் கூறினார். அவரது மனைவி பாடகி கல்யாணி நாயரும் பிரதீப் குமாருடன் இணைந்து பாடவுள்ளதால் இந்நிகழ்ச்சி கூடுதல் சிறப்பு பெற்றுள்ளதாக ஏற்பாட்டாளரான ஆக்கார் அறவாரியம் தெரிவித்திருக்கிறது.
We look forward to the most, especially when we have like a cross-cultural connection, is how they react to our music. Because for them, it's a new world. They've not heard any of his songs. Everything is new to them. So, அந்த ஒரு element, I think it'll translate to the audience also, because the flavor that they bring into our music is what is something new. நீங்க அந்தெல்லாம் பாட்டெல்லாம் கேட்டுருக்கீங்க, பட் இந்த flavor what they add, the Malaysian flavor that they are going to add is going to be something new.
Pradeep குமாருடன் சேர்ந்து அவரின் இசை கலைஞர்கள் படைப்புகளை வழங்கவிருக்கும் நிலையில் மலேசிய மேற்கத்திய இசைக்குழுவுக்கு டத்தோ முஸ்தபா ஃபுசேர் நாவி தலைமையேற்றுள்ளார்.
With 23 members on stage. They are all the musicians are all my friends.
They are among the finest and the best in Malaysia. They are all classical trained. What good about the orchestra, I think this is going to be a new sound for them, new kind of colors.
இந்த இசை நிகழ்ச்சியில் தொடக்க அங்கமாக காலத்தால் மறக்கப்பட்ட தோல்பாவை கூத்தும் இடம்பெறவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கெடா சுங்கைப்பட்டாணியை சேர்ந்த பர இசை கலைஞர்களுடன் பிரதீப் குமாரும் தமிழ்நாட்டின் கிராமத்து பாடகர் ஆண்டனி தாஸும் பாட உள்ளனர். நான் பிரதீப் குமார் எனும் தலைப்பில் புக்கிட் ஜாலில் அக்சியாத்தா அரங்கில் ஜூன் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு மணி 7க்கு இந்நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. டிக்கெட்டுகளுக்கு www.ticket2u.com.my அகப்பக்கத்தை வலம் வரலாம்.